குமரியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் பல்வேறு கோரிக்கைகள் குறித்து மனு அளிக்க ஏராளமான பெண்கள் திடீரென திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நாகர்கோவிலில் உள்ள ஆட்சியரகத்தில் பொதுமக்கள் குறைதீர் முகாம் இன்று நடைபெற்றது. அப்பொழுது மகளிர் உரிமை தொகை கிடைக்காதது தொடர்பாக ஆட்சியரிடம் மனு அளிக்க வேண்டும் என கூறி திடீரென ஏராளமான பெண்கள் அலுவலக வாயில் முன் திரண்டனர். அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் ஆட்சியரை சந்திக்க அனுமதி மறுத்தனர். நீண்ட நேரம் மனுக்களுடன் பெண்கள் வெயிலில் நின்றதைத் தொடர்ந்து அதிகாரி ஒருவர் அனைவரின் மனுக்களையும் பெற்று நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.
மூணு வாட்டி அப்ளை பண்ணினேன், அது வரையில, பதில் கிடைக்கல. அந்த இந்த வருமான வரி கிட்டதாட்டு வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப விட்டாவ.
நீங்க உண்மையில வருமான வரி கட்டுவீங்களா?
இல்லை, அப்படி எதுவுமே கிடையாது. கவர்மெண்ட் வேலையும் கிடையாது, ஒன்றும் இல்லை. அப்படி வந்திருக்கு. என்ன இதில் வந்து அப்படின்னு தெரியல.
அவங்க நாங்கள் இதுவரை திட்டங்கள் இதுவரை அறிவிச்சல, அறிவிச்சா தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது போய் எங்கள் ஊரில் ரெண்டு தடவை வந்திருக்காங்க, வந்திருக்கு மனு கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுவரை ஒரு பதிலுமே இல்லை. அங்கே வந்தாச்சு இங்கே வந்தாச்சு இப்படி சொன்னாங்க. சரி இன்னும் திட்டம் வரட்டு தருவோம், எல்லாரும் தருவோம் சொன்னாங்க. இதுவரை தரல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.